சும்மா தக தகன்னு எம்ஜிஆர் மாதிரி மின்றீங்க தம்பி. மின்றனா மின்றனா இதுதான் வந்தாச்சு. வாப்பா வேலவன், சாப்பிட்டியா? சண்டே ஸ்பெஷல் என்ன? என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் இல்லைப்பா. டாடி எப்போ சாப்பிட்றோம்?
எப்போ வேணா சாப்பிடலாம். நீங்க வந்தா.
நீங்கள் வந்தால் மட்டும் போதும்னு சொல்லிட்டார் மாம்சு. ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் லைவ் போட்டு போய் சாப்பிட்ட அப்புறம் திருப்பி நான் கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க வேலவன்? மாம்ஸ் எங்க? மாம்ஸ் இங்கே தான். டாடி ஹாய் சொல்லு.
ஹாய், நான் கேம் ஆடின்னு இருக்கேன்.
டாடிமா இட்ட பக்கம் పూసుకొని కొంచెం బ్యాలెన్స్ చేసుకుని తెలగని పెట్టుకోవాలా?
இதோ வரேன்.
పూసుకో కొంచెం. தோசை நம்ம வீட்டில் chicken and rice and rasam. வாங்க பிரதர் சாப்பிடலாம். ம் பெட்டுக்கோ.
என்னடி சொல்லுங்க, இங்கே பாரு சாமியாரா பிங்கி சாமியார் இருக்கு.
யாரு இதுவா? என்ன வச்சிருக்கா?
வா, நீ நீட்டாக வச்சுருக்கீங்க.
நான் அந்த இங்கேருந்து எடுத்துன்னு போது இதுதான் உங்களுக்கு லாக்கர் இங்கே வச்சு.
பேங்க்ல இருக்குமா?
ஆமாம், இங்கே வச்சு வச்சு எடுத்துன்னு போயிடுறாங்க எல்லாத்தையும். சிக்கன் கிரேவி, ரசம், ரைஸ் சாப்பிடணும். இன்னும் சாப்பிடல.